குருக்ஷேத்திர போர் 18 நாட்கள் முடிந்தது. தர்மம் வென்றது. ஆனால் விலை மிகப்பெரியது. துரியோதனன் விழுந்தான். அஸ்வத்தாமா சாபம் பெற்று உலகில் அலைந்தான். பீஷ்மர் அம்பு படுக்கையில் உத்தராயணம் வரை தியானத்தில் இருந்தார். கர்ணன் உண்மையை அறிந்தபோதும் தன் பிராணத்தை யுத்த களத்திலே விட்டு சென்றார். பாண்டவர்கள் தங்கள் அன்புகள், மகன்கள், நண்பர்கள் அனைவரையும் இழந்த பலி உள்ளத்திலே ஹஸ்தினாபுரத்திற்கு திரும்பினர். திருதராஷ்டிரர் பீமனை அணைத்தபோது கிருஷ்ணர் இரும்புச் சித்திரம் மூலம் பீமனின் உயிரை காத்தார். காந்தாரி, கிருஷ்ணா, நீ என் மகன்களை காப்பாற்றவில்லை என்று வருந்தி யாதவர்களுக்கு அழிவின் சாபத்தை வழங்கினார். யுதிஷ்டர் அரசாபிஷேகத்தை ஏற்க மறுத்தார். கிருஷ்ணர் அறிவுறுத்த இராசியம் இறுதியில் அவரே ஏற்றார். வருடங்கள் கழிந்து காந்தாரியின் சாபப்படி யாதவர்கள் தங்களுக்குள் அழிந்தனர். கிருஷ்ணர் காட்டில் அமர்ந்து அம்பு பாய்ந்து வந்தபோது சிரித்தபடி தனது இயற்கை இறப்பை ஏற்றார். அவர் சென்றபின் பாண்டவர்கள் உலக வாழ்க்கையை விட்டுவிட்டு வடக்கு திசையாக பயணம் செய்தனர். ஒருவருக்கொருவர் பாதையில் விழுந்தனர். கடைசியில் யுதிஷ்டிரரும் ஆன்மீக ஒளியில் மறைந்தார். இவ்வாறு மகாபாரதம் முடிகிறது. போர் வெற்றியில் இல்லை, தர்மம் நிலைநாட்டிய அமைதியில் முடிகிறது.